அனைவருக்கும் இனிய வணக்கம், காலை வணக்கம். ரொம்ப கேப் விட்டு நம்ம சந்திக்கிறோம். இப்போ என்னென்னா, நான் நிறைய ஸ்கூலில் ப்ரோக்ராம் பண்ணும்போதும் சரி, அவேர்னஸ் ப்ரோக்ராமாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்லம்மாக இருக்கட்டும், எந்த கம்யூனிட்டி போனாலும் இந்த ஸ்கூல் சில்ட்ரன்ஸ்கிட்ட பார்க்கும்போது ஒரு ரோல் மாடல் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இப்போ கம்மியாகிட்டு வர மாதிரி தெரியுது. முன்னாடி எங்கள் காலத்தில் நாங்கள் படிக்கும்போதெல்லாம் எல்லாருக்கிட்டையும் ஒரு ரோல் மாடல் இருக்கும். ஒரே ரோல் மாடலை நாலஞ்சு பேர் ஃபாலோ பண்ணுவோம். அப்துல் கலாம் ஐயா அப்படின்னா அவர் அவர் கே அவர் பேர் சொன்னோன்னே நமக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் வைப் வருது பாருங்களேன். அவரோட சிம்பிளிஃபைடான லைஃபு, ஒரு எல்லாரும் முன்னாடியும் பேசின ஸ்பீச்சஸ், அவர் எவ்வளோ மற்ற ஸ்டூடெண்ட்ஸை மோட்டிவேட் பண்ணியிருக்காரு, எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நிலைமையை அடைஞ்சிருக்கிறாரு, அவருக்குன்னு ஒரு சமாதி வச்சு இன்ன வரைக்கும் அதை வந்து போகும்போது ஒரு ச எப்படிப்பட்ட மனுஷன்டா வாழ்ந்துட்டு போயிருக்காரு அப்படின்னு தோன்ற அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு இல்லையா? இப்போ நம்ம குழந்தைங்க மத்தியில் அந்த ரோல் மாடல் அப்படின்ற ஒரு கான்செப்ட்டு ரொம்ப கம்மியாயிட்டு வருது. ஸோ ஆஸ் அ டீச்சராக இருக்கலாம், இல்லை ஆஸ் அ பேரண்ட்டாக இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைக்குன்னு சில ரோல் மாடலை ஃபிக்ஸ் பண்ண சொல்லி அதுக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். அந்த ரோல் மாடல் நம்ம பார்க்க தான் சும்மா சிம்பிள், இப்போ நான் அவரை மாதிரி அவன் இவரை மாதிரி ஆகும். ஆனால் அது நம்ம பூரா ஃபுல்லாக நம்ம அதை திங்க் பண்ணும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதான் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு அப்துல் கலாம் ஐயா மாதிரி ஆகணும்னு நினைக்கும் போது நான் அவரை பற்றியே யோசிச்சுட்ருப்பேன். அவரோட ஃபோட்டோ வச்சுட்டு நான் பார்க்கும்போது நானும் இவரை மாதிரி வரணும் ஒரு நாள், வீடியோஸ் தேடுவேன், அவரை பற்றின புத்தகங்களை படிப்பேன், அவரோட வாழ்க்கை முறையை தெரிஞ்சுக்கிறேன், அவர் சொல்லியிருக்க விஷயங்களை ஃபாலோ பண்ணுவேன். பர்சிஸ்டன்ஸ் எவ்வளோ முக்கியம், ஒரு டெடிக்கேஷன் முக்கியம் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பேன். அப்போ என்னென்னா, இவர் தான் ரோல் மாடல், இப்படி தான் இருக்கும்னு நான் ஃபிக்ஸ் பண்ணும்போது என்னோடய கோல்ஸ், என்னோடய எஃபோர்ட்ஸ் எல்லாமே அந்த இதை நோக்கி இருக்கும்போது கண்டிப்பாக அது ஒரு நல்ல ரிசல்ட்ஸாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்குன்னு இது வரைக்கும் ஒரு ரோல் மாடல் இல்லைன்னா ஒரு ரோல் மாடலை வச்சுக்கோங்க. உங்களுக்கு இருந்துச்சுன்னா மற்ற சில்ட்ரன்ஸ்டையும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பண்ணும்போது இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ரோல் மாடல் என்ன, எப்படி வச்சுக்கிறணும், ஓகேவா? அந்த மாதிரி இப்போ ஈவன் வள்ளுவர் சொல்லுவார், நீ வந்து நினைக்கிறது எல்லாமே பெருசாக நான் உள்ளுவதெல்லாம் உயர்வல்னு சொல்லுவார். அதான் நீ ஒரு யானையை எய்ம் பண்ணால் தான் ஒரு முயலை ஃபோ ஒரு அட்லீஸ்ட் நீ அடிக்க முடியுன்ற மாதிரி ஒரு பெரிய லெவல் ஆளை நம்ம எய்ம் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி போகும்போது நம்ம அவராக ஆக முடியலனா கூட அட்லீஸ்ட் ஒரு அடுத்த ஸ்டேஜில் ஆகும்போது நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது ஒரு கைடன்ஸ் மாதிரிங்க. நம்ம எப்படி இப்போ ஒரு கூகுள் மேப் ஃபாலோ பண்ணி போகிறோம் இல்லையா, இங்கேருந்து இந்த ரோட்டு போகும்போது, அந்த மாதிரி என் லைஃப்பை மூவ் பண்ணும்போது நான் இவர் ஒரு ரோல் மாடலை வச்சுட்டு அவர் போன பாதையில் தான் நான் போகணும் அப்படின்றது ஃபிக்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான இம்பேக்ட் இருக்கும். ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஈவன் அப்சர்வேஷன் ஹோமில் கூட போய் பார்த்தீங்கன்னா நிறைய சில்ட்ரன்ஸ் வந்து ரோல் மாடல்னால் என்ன சார், நாங்கள் இருக்கிறது எங்கள் ஏரியாவில் ஸ்லம்மில் இருக்கிறோம், இல்லை ஒரு நார்மல் சிட்டியில் அர்பனில் இருக்கிறோம், கிராமத்தில் இருக்கோம், எங்களுக்குன்னு அந்த மாதிரி எங்களை ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி எங்கள் கம்யூனிட்டியில் ஆள் இல்லையே அப்படின்றவங்களுக்கு வந்து நம்ம ஒரு நேஷ்னல் லெவலோ ஒரு ஸ்டேட் லெவல் ஃபிகராக இருக்கும், நிறைய லைஃப்பில் அச்சீவ் பண்ணவங்களுக்கும் அவங்களெல்லாம் எடுத்து பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு லைஃப்பை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லீட் பண்ணலாம். ஸோ வந்து எப்போவுமே எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடலை வச்சுட்டு அதை நீங்கள் ட்ரை பண்ணி கண்டிப்பாக அச்சீவ் பண்ண பாருங்கள்.